සංචාරක ක්ෂේත්‍රයේ ඩිජිටල්කරණය පිළිබඳව, දේශපාලන සම්බන්ධතාවයන් පිළිබඳව, බලශක්තිය පිළිබඳව, කෘෂිකර්මාන්තය පිළිබඳව, ඒ වගේම ශ්‍රී ලංකාව තුළ ආයෝජනය පිළිබඳව, නවාතැනය පිළිබඳව, විවිධ ක්ෂේත්‍ර පිළිබඳව ක්ෂේත්‍ර ව්‍යාපෘති ගණනාවකට සහභාගී මැදිහත් වීමක් ලබා දුන්නා.
நாங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து பணியாற்றும் போதே இதன் தாக்கத்தையும் ஆய்வு செய்துள்ளோம். நாங்கள் எடுத்து வரும் மூலோபாய நடவடிக்கைகள் தொடர்பில் மற்றுமொரு கூட்டமும் நடைபெற்றது. மேலும் அமெரிக்காவிலிருந்து உலகளவில் இந்த ஏற்றுமதிகளை நாங்கள் ஆய்வு செய்துள்ளோம். நாங்கள் ராஜதந்திர ரீதியாக செய்த மற்றொரு விடயமாக ஜனாதிபதி ஒரு சிறப்பு குழுவை நியமித்துள்ளார்.
ඉන්දියානු රජය එකඟ වුණා සහ දෙපාර්ශ්වය අතර ගිවිසුමකට අත්සන් තැබුවා මේ ත්‍රිපාර්ශ්වික ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීම පිළිබඳව.
உள்நாட்டு நடவடிக்கைகளுக்கு கூடுதலாக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் தொடர்பிலும் கலந்துரையாடியுள்ளோம். நாங்கள் அவர்களுடன் நிகழ்நிலை ஊடாக கலந்துரையாடினோம்.
පහුගිය කාලය තුළ මේ මාස 6ට පමණක් ඩොලර් මිලියන 100ක පමණ ප්‍රමාණයක් ඇත්තටම ආදායම් බවටත් පරිවර්තනය කරලා තියෙනවා.
இந்த வர்த்தக இடைவெளியை மாற்ற நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பில் பேசினோம். இந்த வர்த்தக பிரதிநிதிகளுடன் இன்றிரவு மற்றொரு நிகழ்நிலை கலந்துரையாடலை நடத்தவுள்ளோம்.
මේ රටේ ජනතාවට ලැබිච්ච විශාල වාසියක් ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය කිරීමත්, අනෙක් පැත්තේ කලින් අපිට ණය විදියට ලබා දීපු දේවල් ආධාර බවටත් කටකරුමත් සිදු වීමත් විශාල වාසියක් මේ රටේ ජනතාවට ලැබුණා.
இந்த விடயத்தில் நாங்கள் லக்ஷ்மண் கதிர்காமர் மையத்தில் பல வட்டமேசை மாநாடுகளை கலந்துரையாடினோம். இந்த விடயம் நடைபெறுவதற்கு முன்னர் இந்த அரசாங்கம் ஜனாதிபதி இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு நேரடியாக ஒரு கடிதத்தை அனுப்பினார். அந்த கடிதத்தை பெற்றதாக வெள்ளை மாளிகை அறிவித்தது. சமூக ஊடகங்களில் சிலர் நாங்கள் தெளிவான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தவறான முடிவுகளை எடுத்துள்ளோம் என கருத்துக்களை வெளியிடுவதை காண்கின்றோம்.
මේ ලෝන් එකේ පොලි ප්‍රතිශතය අඩු කරන්නත්, එය නැවත ලබා දීම සඳහා ලබන කාල සීමාව දික් කරන ඒ වගේම මේ ඇමරිකාව දැන් අපිට පනවලා තියෙන මේ විශේෂ බලධාරියෙක් ඇත්තටම අපේ අපනයන වලට යම් බලපෑමක් වෙනවා.
இது இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை அல்ல, இது ஒரு உலகளாவிய பிரச்சனையாகும். அமெரிக்கா சில வர்த்தக தடைகளை விதிப்பதற்காக அமைப்பை கொண்டுள்ளது. அவர்கள் ஒவ்வொரு முறையையும் அந்த அமைப்பினையே பயன்படுத்துகின்றனர். எனவே எந்த நாட்டாலும் இயலாது.
ඒකත් එක්ක අපි ඉන්දියානු රජයත් එක්ක සාකච්ඡා කරා.
அவசரமாக கலந்துரையாடி நிவாரணம் பெறுங்கள் எனவும் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு குறிப்பிட்ட வரி வீதம் கிடைக்கும் எனவும் நாம் ஒன்று கூடிய தொடர்பில் கலந்துரையாட முடியும் எனவும் அமெரிக்க வர்த்தக செயலாளர் கூறியுள்ளார்.
දැනට ෆ්‍රී ට්‍රේඩ් ඇග්‍රීමන්ට් එක හරහා මිලියන 5ක ප්‍රමාණයක් අපිට ලැබිලා තියෙනවා. සම්පූර්ණයෙන් පාවිච්චි කරනවා.
எனவே தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
නමුත් අපි